கடந்த ஜூன் மாதம் இன்டர்நேஷனல் ஸ்பேஸ் ஸ்டேஷன் அப்படின்னு சொல்லப்படக்கூடிய சர்வதேச விண்வெளி நிலையத்துக்கு போன சுனிதா வில்லியம்ஸ், அதுக்கப்புறம் பட்ச் வில்மோர் அப்படின்னு சொல்லப்படக்கூடிய நாசாவுடைய ரெண்டு ஆஸ்ட்ரோநாட்ஸும் கடந்த ஜூன் மாதம் வந்து அங்கே போய் சேர்ந்தாங்க. வெறும் பன்னிரெண்டு நாட்கள் அங்கே இருந்து ஆய்வுகள் பண்ணிட்டு திரும்ப நாங்கள் பூமிக்கு வந்துருவோம் அப்படிங்கிற ஒரு நம்பிக்கையோடு போனவங்க திரும்பி வர முடியாத ஒரு சூழ்நிலை ஏற்பட்டிருக்கு. அதுக்கு காரணம் போயிங் நிறுவனத்தோடைய Starliner அப்படிங்கிற கேப்சூல் மூலமா தான் அந்த ஐஎஸ்எஸ்க்கு நம்மளுடைய நாசா வந்து அவங்கள அனுப்பி வச்சாங்க. அந்த கேப்சூல்ல ஹீலியம் லீக்கேஜ் ப்ராப்ளம் ஏற்பட்டுச்சு அப்படின்னா அதுல இருக்கக்கூடிய த்ரஸ்டர்கள் ஒழுங்கா வேலை செய்யல அப்படிங்கிற காரணத்தினால அவங்களால அந்த கேப்சூலை பயன்படுத்தி பூமிக்கு வர முடியாது அப்படின்னு சொல்லிட்டு ஒரு நியூஸ் வந்து பரவ ஆரம்பிச்சது. இந்த நியூஸ் பரவுனதுக்கு அப்புறம் ஸ்பேஸ்ல இந்த மாதிரி ரெண்டு ஆஸ்ட்ரோநாட்ஸ்கள் மாட்டிட்டு இருக்காங்க, அவங்களால பூமிக்கு வரவே முடியலையா, அவங்க உயிருக்கு கூட இதனால ஆபத்து ஏற்படலாம் அப்படிங்கிற நியூஸ் எல்லாம் பரவ ஆரம்பிச்சிச்சு. அதுக்கப்புறம் நாசா இது சம்பந்தமா கொடுத்த விளக்கம் தான், நாங்க அவங்கள பத்திரமா பூமிக்கு திரும்ப கொண்டு வருவோம், அதுக்கான வேலைகளை பார்த்துட்டு இருக்கோம் அப்படின்னு சொன்னாங்க. இதுக்கப்புறமா நாசா கிட்ட இருந்து இன்னொரு செய்தி வந்துச்சு. ரெண்டாயிரத்தி இருபத்தஞ்சு பிப்ரவரி மாசம் பட்ச் வில்மோர் அப்படின்னு சொல்லப்படக்கூடிய ரெண்டு ஆஸ்ட்ரோநாட்ஸையும் பிப்ரவரி மாசம் ரெண்டாயிரத்தி இருபத்தஞ்சாம் தேதி நாங்க பூமிக்கு பத்திரமா திரும்பி கொண்டு வந்துருவோம் அப்படின்னு சொல்லிட்டு ஒரு நியூஸ் சொன்னாங்க. இந்த நியூஸ் சொன்னதுக்கு அப்புறம் தான் நிறைய பேர் பெருமூச்சே விட்டாங்க. போயிங் நிறுவனத்துடைய Starliner அப்படிங்கிற கேப்சூல் பூமிக்கு திரும்ப வந்திருக்கு. ஆனா அந்த கேப்சூல்ல சுனிதா வில்லியம்ஸோ அவங்க கூட பயணம் பண்ண இன்னொரு ஆஸ்ட்ரோநாட்ஸோ வரல, வெறும் கேப்சூல் மட்டும் தான் பூமிக்கு திரும்ப வந்திருக்கு. எதுக்காக வெறும் கேப்சூலை பூமிக்கு திரும்ப வர வச்சாங்க போயிங் நிறுவனம் அப்படிங்கறத எல்லாத்தையுமே டீட்டெயிலா இந்த வீடியோல நம்ம தெரிஞ்சுக்க போறோம். வீடியோக்குள்ள போறதுக்கு முன்னாடி நம்ம Sekar Vision சேனலை இதான் முதல் தடவை பாக்குறீங்கன்னா சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணி பெல் நோட்டிஃபிகேஷன் கரெக்டாக செட் பண்ணி வச்சுக்கோங்க. மறக்காம இந்த வீடியோ பார்த்து முடிச்ச அப்புறம் வீடியோக்கு லைக் கொடுக்கவும் மறந்துடாதீங்க. Welcome back another new video. நான் உங்கள் Sekar. இந்திய வம்சாவளியை சேர்ந்த சுனிதா வில்லியம்ஸ் அப்படிங்கிற ஆஸ்ட்ரோநாட்ஸும் அதே நேரத்தில் நாசாவுடைய புட்ச் வில்மோர் அப்படின்னு சொல்லப்படக்கூடிய ரெண்டு ஆஸ்ட்ரோநாட்ஸும் கடந்த ஜூன் மாதம் விண்வெளி ஆய்வுக்காக ஐஎஸ்எஸ் அப்படின்னு சொல்லப்படக்கூடிய இன்டர்நேஷனல் ஸ்பேஸ் ஸ்டேஷனுக்கு அனுப்பி வைக்கப்பட்டாங்க நாசா தரப்புல இருந்து. இவங்களை அனுப்பி வைக்கிறதுக்காக நாசாவும் போயிங் நிறுவனம் ஒப்பந்தம் பண்ணபடி போயிங் நிறுவனத்துடைய Starliner அப்படிங்கிற கேப்சூலை பயன்படுத்தி தான் இவங்க ரெண்டு பேர்த்தையும் அந்த ஐஎஸ்எஸ்க்கு நாசா அனுப்பி வச்சாங்க. போய் சேர்ற வரைக்கும் எந்த ஒரு பிரச்சனையும் இல்லாம தான் இருந்திருக்கு. ஆனா இந்த ஐஎஸ்எஸ்க்கு இந்த கேப்சூல் Starliner அப்படிங்கிற அந்த கேப்சூல் போய் டக் ஆனதுக்கு அப்புறமா, அதாவது அதோட சேர்ந்து இணைந்ததுக்கு அப்புறம் தான் பிரச்சனையே ஸ்டார்ட் ஆயிருக்கு. அந்த கேப்சூல்ல ஹீலியம் லீக்கேஜ் ப்ராப்ளம் இருக்கு அப்படிங்கிறதையும் கண்டுபிடிச்சாங்க. அதுல மொத்தமா இருபத்தெட்டு த்ரஸ்டர்ஸ் அப்படிங்கிறது இருக்கு. அதாவது அந்த கேப்சூலுக்கு உந்து சக்தியை கொடுக்கக்கூடிய அந்த த்ரஸ்டர் அப்படிங்கிறது இருக்கு. அதுல அஞ்சுன்னா வேலையே செய்யல அப்படிங்கிற ஒரு விஷயத்த அவங்க கண்டுபிடிக்கிறாங்க. இதுக்கப்புறம் தான் இந்த பிரச்சனை இருக்கும்போது கண்டிப்பா அவங்களால அந்த குறிப்பிட்ட நாட்கள் வரைக்கும், அதாவது கிட்டத்தட்ட பன்னிரெண்டு நாட்கள் இருந்து ஆய்வு பண்ற மாதிரி அவங்க ஷெட்யூல் பண்ணியிருந்தாங்க இல்லையா, அந்த ஷெட்யூலுக்குள்ள வேலையை முடிச்சுட்டு திரும்ப பூமிக்கு வர்ற மாதிரி தான் அவங்க பிளான் பண்ணியிருந்தாங்க. இப்போ அந்த பிரச்சனையை சரி பண்ணா மட்டும்தான் அந்த கேப்சூலை பயன்படுத்தி அவங்களால பூமிக்கு வர முடியும் அப்படிங்கிற ஒரு சூழ்நிலை ஏற்பட்டுச்சு. அது மட்டும் இல்லாம போயிங் நிறுவனம் சார்பில் இருந்து என்ன சொன்னாங்க அப்படின்னா, அதுல மொத்தமா இருபத்தெட்டு த்ரஸ்டர்ஸ் அப்படிங்கிறது இருக்கு. ஸோ பூமியில இருந்தபடியே நாங்க அதுல இருந்து அந்த ஹீலியம் லீக்கேஜ் ப்ராப்ளத்தை முடிஞ்ச அளவுக்கு சரி பண்ணிட்டோம். இருபத்தெட்டு த்ரஸ்டர்கள்ல அஞ்சு வேலை செய்யாம இருந்ததுல சில இதை நாங்க வேலை செய்யற மாதிரி இப்போ பண்ணியிருக்கோம். ஸோ அதனால சுனிதா வில்லியம்ஸும் பெட்ச் வில்மோரும் அதுல பயணிச்சு பூமிக்கு திரும்ப வரலாம் அப்படின்னு சொல்லிட்டு போயிங் நிறுவனம் வந்து சொன்னாங்க. ஆனா நாசா அதை கேட்கறதுக்கு கொஞ்சம் கூட மனசு வரல. ஏன்னா இதுல திரும்பவும் ஏதாச்சும் ஒரு பிரச்சனை ஆச்சு அப்படின்னா கண்டிப்பா ஒரு மிகப்பெரிய கருப்பு பக்கமா இந்த ஒரு சம்பவம் மாறலாம். ஏதாச்சும் உயிர் சேதம் ஏற்பட்டுச்சு அப்படின்னா விண்வெளி துறையில கொடிகட்டி பறந்துகிட்டு இருக்கக்கூடிய நாசாக்கு தான் இது மிகப்பெரிய ஒரு அடியா இருக்கும். ஸோ அதனால தான் நாசா அந்த ஒரு ரிஸ்க்கை எடுக்க விரும்பாம போயிங் நிறுவனத்தை வேற ஐடியாவை பத்தி ஏதாச்சும் யோசிங்க அப்படின்னு சொல்லிட்டு சொல்லியிருந்தாங்க. இதுக்கு கேப்ல நாசா இன்னொரு ஐடியாவும் பண்ணாங்க. இப்படி நம்ம ரிஸ்க் எடுத்து அவங்கள கொண்டு வர்றதுக்கு முயற்சி பண்றதுக்கு பதிலாக ஸ்பேஸ் எக்ஸோடைய டிராகன் க்ரூஸ் ஷிப்பை பயன்படுத்தி அது மூலமா நம்ம அந்த ரெண்டு ஆஸ்ட்ரோனட்ஸையும் பூமிக்கு திரும்ப கூட்டிட்டு வரலாம் அப்படின்னு சொல்லிட்டு முடிவெடுத்தாங்க. இந்த ஐஎஸ்எஸ்ல மொத்தமா ரெண்டு க்ரூஸ் ஷிப் அப்படிங்கிறது டக் ஆயிருக்கு. ஒன்னு ஸ்பேஸ் எக்ஸோடைய டிராகன் க்ரூஸ் ஷிப் அப்படின்னு சொல்லப்படக்கூடிய அந்த ஒரு க்ரூஸ் ஷிப்பும், போயிங் நிறுவனத்தோடைய Starliner அப்படின்னு சொல்லப்படக்கூடிய அந்த க்ரூஸ் ஷிப்பும் அதுல டக் ஆயிருக்கு. இப்போ இது ரெண்டுத்துல இருக்கக்கூடிய அந்த போயிங் நிறுவனத்தோட கேப்சூல் தான் இப்போ பூமிக்கு திரும்ப வந்திருக்கு. இதுல இன்னொரு முக்கியமான விஷயம், இன்டர்நேஷனல் ஸ்பேஸ் ஸ்டேஷனோட அது இணைஞ்சு இருக்கக்கூடிய கேப்சூல்களோட எண்ணிக்கை அப்படிங்கிறது மொத்தமா மூணு. ஒன்னு ஸ்பேஸ் எக்ஸோடைய டிராகன் க்ரூஸ் ஷிப் அப்படின்னு சொல்லப்படக்கூடிய அந்த கேப்சூலும், அதுக்கப்புறம் போயிங்கோடைய Starliner அப்படின்னு சொல்லப்படக்கூடிய ஒரு கேப்சூலும், ரஷ்யாவுடைய சோயட் அப்படின்னு சொல்லப்படக்கூடிய அந்த ஒரு கேப்சூலும் அதுக்குள்ள டக் ஆயிருக்கு. ஸோ ரஷ்யா மற்றும் அமெரிக்கா நாட்டை சேர்ந்த ரெண்டு நாட்டு ஆஸ்ட்ரோநாட்ஸ்களும் வெவ்வேறு காரணங்களுக்காக விண்வெளி ஆய்வு பண்றதுக்காக அந்த ஐஎஸ்எஸ்குள்ள ஆல்ரெடி இருக்காங்க. இப்போ புதுசா போன போயிங்கோடைய கேப்சூலை பயன்படுத்தி சுனிதா வில்லியம்ஸ் அதுக்கப்புறம் பெட்ச் வில்மோர் அப்படின்னு சொல்லப்படக்கூடிய ரெண்டு பேரும் அந்த ஐஎஸ்எஸ்குள்ள இருக்காங்க. இப்போ அவங்க ரெண்டு பேரும் தான் ஸ்பேஸ்ல சிக்கிட்டு இருக்காங்க அப்படிங்கிற ஒரு விஷயம் உலகம் முழுக்க பரவிட்டு இருக்கு. இந்த ஒரு விஷயத்துல என்னென்ன விஷயங்கள்லாம் ஆரம்பத்துல இருந்து நடந்துச்சு அப்படின்னு சொல்லிட்டு எக்ஸ்பிளைன் பண்ணி ஆல்ரெடி ஒரு வீடியோ நான் மேக் பண்ணிருக்கேன். இந்த வீடியோ பார்த்ததுக்கு அப்புறம் கண்டிப்பா அந்த வீடியோவை பாருங்க, அப்பதான் உங்களுக்கு டீட்டெயிலா புரியும். சரி, இதுக்கப்புறமா நான் முதல்ல சொன்ன மாதிரி Starliner கேப்சூலை போயிங் நிறுவனம் திரும்ப பத்திரமா பூமிக்கு கொண்டு வர்றதுக்கான முயற்சிகளை எடுத்துட்டு இருக்கும் போது நாசா கிட்ட நான் முதல்ல சொன்ன மாதிரியே ஒரு விஷயத்த சொன்னாங்க. இந்த Starliner கேப்சூலோடைய த்ரஸ்டர்களை முடிஞ்ச அளவுக்கு நாங்கள் சரி பண்ணி அதை வேலை செய்ய வச்சிருக்கோம், ஹீலியம் லீக்கேஜ் ப்ராப்ளத்தையும் சரி பண்ணியிருக்கோம். ஸோ சுனிதா வில்லியம்ஸும் பெட்ச் வெல்மோரையும் பத்திரமா கொண்டு வந்துடலாம், ஸோ அவங்களை ரிட்டர்ன் கொண்டு வர்றதுக்கு இந்த கேப்சூலை பயன்படுத்தலாம் சொன்னப்போ நாசா அந்த ரிஸ்க் எடுக்கிறதுக்கு விரும்பல. நாசா முழுக்க முழுக்க அந்த கேப்சூலை மட்டும் எந்த ஒரு ஆஸ்ட்ரோநாட்ஸ் இல்லாம தன்னந்தனியா வர வச்சு எப்படியாச்சும் பூமியில பத்திரமா லேண்ட் ஆக்க வைக்கணும் அப்படிங்கிற ஒரு முயற்சியை எடுக்கலாம் அப்படின்னு சொல்லிட்டு சொன்னாங்க. இது தொடர்ந்து தான் நாசாவோடைய விண்வெளி கட்டுப்பாட்டு மையத்திலிருந்து இந்த Starliner கேப்சூலை எப்படியாச்சும் பூமிக்கு பத்திரமா கொண்டு வரணும் அப்படின்னு சொல்லிட்டு முழுவீச்சில் அங்க இருக்கக்கூடிய விஞ்ஞானிகள் எல்லாருமே வேலை செஞ்சாங்க. சரியா ஆறு மணி அளவுல மாலை நேரத்துல அந்த Starliner கேப்சூலை இன்டர்நேஷனல் ஸ்பேஸ் ஸ்டேஷன்ல இருந்து அன்டாக் பண்ணாங்க. அதாவது அதோட இணைப்பு அப்படிங்கிறத துண்டிச்சாங்க இன்டர்நேஷனல் ஸ்பேஸ் ஸ்டேஷன்ல இருந்து. இதுக்கப்புறமா Starliner கேப்சூல் அப்படிங்கிறது பூமியை நோக்கி தரையிறங்கிறதுக்கான பணிகளை தொடங்க ஆரம்பிச்சாங்க. ஸோ அதுவும் அதோட பயணத்தை தொடங்க ஆரம்பிச்சது. பயணத்தை தொடங்கி கிட்டத்தட்ட ஆறு மணி நேரம் பூமியை நோக்கி டிராவல் பண்ண அந்த கேப்சூல் பூமியோடைய அட்மாஸ்பியரை நெருங்குறதுக்கு சரியா பதினோரு மணி வரைக்கும் ஆயிருச்சு. இரவு பதினோரு மணிக்கு பூமியோடைய அட்மாஸ்பியரை நெருங்கினதுக்கு அப்புறம் அதோடைய ஸ்பீடு அப்படிங்கிறது கிட்டத்தட்ட மணிக்கு இருபத்தேழாயிரத்தி நானூறு கிலோமீட்டர் வேகத்துல பூமியோட அட்மாஸ்பியருக்குள்ள நுழைஞ்சது. இந்த ஒரு விஷயத்துக்கு முன்னதாகவே நாசா இந்த கேப்சூலை எங்க தரையிறக்கணும் அப்படிங்கிற ஒரு விஷயத்தை ஆல்ரெடி பிளான் பண்ணி அந்த இடத்தை செலக்ட் பண்ணி வச்சிருந்தாங்க. நியூ மெக்சிகோல இருக்கக்கூடிய ஒரு டெசர்ட் பாலைவன பகுதியில தான் இந்த கேப்சூல் நம்ம தரையிறக்க போறோம் அப்படின்னு சொல்லிட்டு அந்த இடத்துல முதற்கட்டமா என்னென்ன ஆயத்த பணிகளை பண்ணணுமோ அது எல்லாத்தையுமே பண்ணி வச்சிருந்தாங்க. ஒயிட் சாண்ட் ஸ்பேஸ் ஹப் அப்படின்னு சொல்லப்படக்கூடிய ஒரு இடத்துல தான் இந்த கேப்சூல் தரையிறங்கணும்னு சொல்லிட்டு அந்த இடத்துல எல்லா பணிகளும் பண்ணி வைக்கப்பட்டிருந்துச்சு. மணிக்கு இருபத்தி ஏழாயிரத்தி நானூறு கிலோமீட்டர் வேகத்துல பூமியோட அட்மாஸ்பியருக்குள்ள நுழைஞ்ச அந்த கேப்சூலோடைய வேகத்தை குறைக்கிறதுக்காக விண்வெளி கட்டுப்பாட்டு மையத்திலிருந்து நாசாவோட விஞ்ஞானிகள் அதோட பேராஷூட்டை ஓபன் பண்றதுக்கான வேலையை தொடங்கினாங்க. பேராஷூட்டும் வெற்றிகரமா அவங்க சக்சஸ்ஃபுல்லா ஓபன் பண்ணி அதோட வேகத்தை மெல்ல மெல்ல குறைச்சு சக்சஸ்ஃபுல்லா அவங்க பிளான் பண்ண இடத்துல அது பத்திரமா லேண்ட் பண்ணிட்டாங்க. இது சம்பந்தமா நாசாவுடைய தரப்புல இருந்து விஞ்ஞானிகள் என்ன சொல்றாங்கன்னா, இந்த போயிங் நிறுவனத்தோடைய அந்த கேப்சூலை பத்திரமா பூமிக்கு நாங்க கொண்டு வந்ததுல ரொம்ப பெருமைப்படுறோம். Starliner கேப்சூலை பூமிக்கு, அதாவது அதோட வீட்டுக்கு வர்றதை நாங்க welcome பண்றோம் அப்படின்னு சொல்லிட்டு நாசாவோட விஞ்ஞானிகள் இது சம்பந்தமா வேலை பார்த்த எல்லாருமே சொல்லியிருக்காங்க. இதுக்கப்புறமா நாசா பண்ணக்கூடிய ஒரு விஷயம் என்னன்னா, ஸ்பேஸ்ல இன்னும் சிக்கிட்டு இருக்கக்கூடிய சுனிதா வில்லியம்ஸ், புட்ச் வில்மோர் இவங்க ரெண்டு பேரையும் பத்திரமா பூமிக்கு திரும்ப கூட்டிட்டு வரக்கூடிய அந்த பொறுப்பை நாசாவோடைய விஞ்ஞானிகளும் நாசா தரப்புல இருந்தும் அந்த பொறுப்பை யாருக்கிட்ட ஒப்படைச்சிருக்காங்கன்னா எலான் மஸ்கோடைய ஸ்பேஸ் எக்ஸ் நிறுவனத்துக்கிட்ட அந்த பொறுப்பை ஒப்படைச்சிருக்காங்க. ஸ்பேஸ் எக்ஸோடைய டிராகன் க்ரூஸ் ஷிப் அப்படின்னு சொல்லப்படக்கூடிய அந்த கேப்சூலை பயன்படுத்தி ரெண்டாயிரத்தி இருபத்தஞ்சு பிப்ரவரி மாசம் அவங்கள பத்திரமா நாங்க பூமிக்கு திரும்ப கூட்டிட்டு வந்துருவோம் அப்படின்னு சொல்லிட்டு நாசா இந்த ஒரு தகவலை வெளியிட்டிருக்காங்க. அது மட்டும் இல்லாம ஸ்பேஸ் எக்ஸ் நிறுவனம் மட்டும் இந்த சுனிதா வில்லியம்ஸையும் புட்ச் வில்மோர் இவங்க ரெண்டு பேரையும் ரெண்டு ஆஸ்ட்ரானட்ஸையும் அவங்களுடைய டிராகன் க்ரூஸ் ஷிப் அப்படிங்கிற அந்த கேப்சூலை பயன்படுத்தி பத்திரமா பூமிக்கு திரும்ப கூட்டிட்டு வந்துட்டாங்க அப்படின்னா கண்டிப்பா இது ஒரு தொழில் போட்டியா, ஸ்பேஸ் சம்பந்தமான விஷயங்கள்ல தொழில் போட்டியா வர்றதுக்கான வாய்ப்பு இருக்கு அப்படின்னு சொல்லியிருக்காங்க. இதுக்கு காரணம் என்ன அப்படின்னு பாத்தீங்கன்னா, இந்த போயிங் நிறுவனம் இந்த ஒரு மிஷின்ல இப்போதைக்கு தோல்வி அடைஞ்ச மாதிரி தான் அப்படின்னு சொல்றாங்க. அந்த காரணத்தினால ஸ்பேஸ் எக்ஸ் மட்டும் இதுல சக்சஸ் பண்ணிட்டாங்கன்னா கண்டிப்பா போயிங் அப்படிங்கிற நிறுவனத்துக்கும் ஸ்பேஸ் எக்ஸ் அப்படிங்கிற அந்த நிறுவனத்துக்கும் ஒரு கடுமையான தொழில் போட்டி உருவாகலாம் ஸ்பேஸ் சம்பந்தமான இந்த ரேஸ்ல அப்படின்னு சொல்லப்படுது. இருந்தாலும் என்னைய பொறுத்த மட்டும் இல்லாம மத்த எல்லாருமே இந்த சுனிதா வில்லியம்ஸும் புட்ச் வில்மோர் இவங்க ரெண்டு பேருமே பத்திரமா பூமிக்கு திரும்ப வரணும் அப்படின்னு சொல்லிட்டு தான் நிறைய பேர் ஆசைப்படுறாங்க. ஸோ இதுல தொழில் போட்டி அப்படிங்கிறது ஒரு பக்கம் இருந்தாலும் இந்த ஒரு விஷயத்துல பத்திரமா அவங்கள பூமிக்கு கூட்டிட்டு வந்துட்டாங்கன்னா கண்டிப்பா இது ஒரு மிகப்பெரிய விண்வெளி சார்ந்த விஷயத்துல இந்த ஒரு இக்கட்டான சூழ்நிலை எப்படி சமாளிச்சு எப்படி வந்து நம்ம வந்து அதை ஃபேஸ் பண்ணோம் அப்படிங்கிறதுக்கான ஒரு மிகப்பெரிய ஒரு சான்றா தான் இந்த ஒரு நிகழ்வு அமையும் அப்படிங்கிறதா உண்மை. இந்த வீடியோ கண்டிப்பா உங்களுக்கு யூஸ்ஃபுல்லா இருந்திருக்கும் நம்புறேன். சுனிதா வில்லியம்ஸும் புட்ச் வில்மோர் இவங்க ரெண்டு பேரும் அந்த ஐஎஸ்எஸ்க்குள்ள போய் எப்படி மாட்டினாங்க, அந்த சம்பவத்தில் என்ன மாதிரி விஷயங்கள் நடந்துச்சுன்னு சொல்லிட்டு ஆல்ரெடி டீட்டெயிலாக வந்து ஒரு வீடியோ மேக் பண்ணிக்கோ. அந்த வீடியோ லிங்க் மேலே ஐக்கானில் கொடுக்குறேன், செக் பண்ணிக்கோங்க. இதே மாதிரி இன்ட்ரெஸ்டிங்கான இன்ஃபர்மேஷன் தெரிஞ்சுக்கிறதுக்கு இன்னும் கூட நம்ம Sekar Vision சேனலை சப்ஸ்கிரைப் பண்ண வைக்கீங்கன்னா ஜஸ்ட் சப்ஸ்கிரைப் பண்ணி பெல் நோட்டிஃபிகேஷன் கரெக்டாக செட் பண்ணி வச்சுக்கோங்க. அப்போ நான் போடக்கூடிய எல்லா வீடியோஸையும் நீங்கள் மிஸ் பண்ணாமல் பார்க்க முடியும். அடுத்த ஒரு நல்ல தகவலோட நான் உங்களை சந்திக்கும் முறை நான் உங்கள் Sekar. Bye bye.